Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Poorvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மேஷ லக்னக்காரர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அவங்களோட லைஃப்ல ஒரு நல்ல விஷயத்த பண்றதுக்கு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கு கோவம், குணம், பிடிவாதம் எல்லாமே இருந்தால் கூட சில நேரங்களில் செஞ்சுட்டு அப்புறமா புலம்பக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. எந்த செயல் செஞ்சாலும் அது சக்ஸஸாக நோக்கி நகரக்கூடிய தன்மை உண்டு. இது ஏன் 1 3 9 அப்படின்னு சொல்றேன்னா,
இவங்க குறிப்பா மேஷ லக்னக்காரர்களுக்கு அல்லது மேஷ ராசிக்காரர்களுக்கு எந்த திசை வந்து அதிர்ஷ்டத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டக்கூடிய திசை?
இப்போ சூரியன் ஆதிக்கம் அப்படிங்கும்போது நிறைய நம்ம அரசியல்வாதிகள்லாம் பார்க்குறோம். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெண்மை நிறம் அப்படிங்கிறது அது பிரகாசமான ஒரு நிலையை குறிக்கும்.
ஆமா. இந்த மேஷ ராசிக்காரர்கள் அல்லது மேஷ லக்னக்காரர்கள் வந்து என்ன வகையான ரத்னங்கள்ல வந்து பயன்படுத்தும் போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து அள்ளி அள்ளி கிடைக்கும்?
மேச ராசியாக மேச லக்னக்காரங்க கண்டிப்பாக.
பக்திக்கு ஒரு விருது கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி மிக என்னை ஆனந்தத்திலும் பேரானந்தத்திலும் ஏற்படுத்தியது.
IBC பக்தி நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு kadhal jothidar Eshwari இணைஞ்சிருக்காங்க. நீங்க நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஈஸ்வரி.
வணக்கம் மேம்.
குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து எல்லா விஷயமும் நல்லா நடக்கணும், அதுக்கு வந்து பார்த்து பார்த்து பல விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் பிரத்யேகமா இந்தந்த விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது, இந்தந்த நாட்கள்ல பண்ணும்போது, இந்தந்த நேரங்கள்ல பண்ணும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான நேரங்கள்ல நம்ம எல்லாம் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்க போறேன். குறிப்பா வந்து நம்ம எப்பவுமே எடுத்ததுமே வந்து சொல்ற ராசியா இருக்கட்டும் இல்ல லக்னமா இருக்கட்டும், மேஷ லக்னம், மேஷ லக்னக்காரர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அவங்களோட லைஃப்ல ஒரு நல்ல விஷயத்த பண்றதுக்கு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
நிச்சயமா மேம். அதாவது காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியதான் மேச ராசி. ஸோ இவங்கள மேச ராசி, மேச லக்னம் எதுவாக வேணா இருக்கட்டும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி எப்படின்னா, எப்பயுமே கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கணுவாங்களே. இவங்களை வந்து எதையுமே வந்து மனசில் வச்சுக்க தெரியாது, வெளிப்படையாக பேசிடுவாங்க. கோவப்பட்டு அப்படியே எதுனாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்களுடைய கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இவங்களுக்கு முன்னாடி தெரியும். எல்லாருமே பார்த்து என்ன சொல்லுவாங்க, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அவன் பயங்கர கோவக்காரன்ப்பா, அவன்கிட்டலாம் பேசவே முடியாது அப்படின்வாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு பேர் அவங்களுக்கு வாங்குறதுன்றது விதி, அதை ஒன்றும் மாற்றவே முடியாது. ஸோ கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்களும் இவங்க தான்.
பார்த்து பார்த்து எல்லாம் செய்வாங்க. பட் எதுலையுமே நேர்மையாக இருப்பாங்க. ஒரு லஞ்சம் வாங்காத ஒரு ஆள்கிட்ட போயிட்டு எனக்கு லஞ்சம் வாங்கணும்னா முடியுமா? ஸோ அது மாதிரி இவங்க நேர்மையான ஒரு ஆஃபீஸராக இருக்கணும்னு நினைக்கும் போது அது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு கோபம், குணம், பிடிவாதம் எல்லாமே இருந்தால் கூட சில நேரங்களில் செஞ்சுட்டு அப்புறமா புலம்பக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஸோ கோவத்தை எந்த இடத்துல எப்படி காட்டணுன்றது இவங்களுக்கு தெரியாது. அதனால பாவம் நிறைய இடத்துல கெட்டவங்கன்னு பேர் வாங்கிக்கிறாங்க.
இப்போ மேஷ லக்னக்காரர்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை செய்யணும், அல்லது இந்த தேதிகள்ல வந்து செய்யணும், அல்லது இந்த மாதிரியான எண்கள்ல எல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கான எண்கள் அப்படின்னு சொன்னா நம்ம எதை எடுத்துக்கலாம்?
நிச்சயமா மேம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சூரியன் இங்கே வந்து உச்சமாகக்கூடிய இடமா இருக்கு. எப்பயுமே வந்துட்டு ஒரு முதன்மைத்துவம் அப்படிங்கிறதுல சூரியன் முதல் இடமா பிடிப்பாரு. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1, 3, 9 இந்த எண்களில் இவங்க எந்த செயல் செஞ்சாலும் அது சக்ஸஸாக நோக்கி நகரக்கூடிய தன்மை உண்டு. இது ஏன் 1, 3, 9 அப்படின்னு சொல்றேன்னா, 1ன்றது சூரியனுடைய ஆதிக்கம், 3 அப்படிங்கிறது குருவினுடைய ஆதிக்கம், 9 அப்படிங்கிறது செவ்வாயினுடைய ஆதிக்கம். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலைகளில் அந்த மாதிரியான ஒரு கிரகத்தினுடைய தன்மையை ஆக்டிவேட் பண்ணும்போது இவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே ஒரு விலகி ஒரு நல்ல நிலையை நோக்கி நகரக்கூடிய தன்மை இருக்கும்.
அப்ப நம்ம மேஷ லக்னக்காரர்கள் அல்லது மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த 1, 3, 9 இந்த இலக்கங்கள் அல்லது இந்த எண்கள்ல வந்து என்ன விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்றாங்களோ செய்யறாங்களோ அதெல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து நல்லபடியா அமையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. அதாவது தொழில் ரீதியா இவங்களுக்குலாம் அதிகபட்ச சிந்தனை என்னன்னா, எனக்கான அங்கீகாரம் வேணும், எனக்கான கௌரவம் வேணும், எனக்கான ஒரு தொழிலில் நான் பெரிய அளவில் சாதனை படைக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கும். எல்லா இடத்துலையும் ஒரு முதன்மைத்துவம், வேகம், கோவம்ன்றது மாதிரி எப்பயுமே வேகத்துக்கு அந்த ஒரு நிலை சீக்கிரமா சக்ஸஸ் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த எண்கள் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக நல்லதாக நடக்கும்.
நிச்சயமா. அடுத்து வந்து நம்ம ஒரு விஷயங்களை செய்யும் போது horai பிடித்தால் வாழ்க்கையில் வெல்லலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த நம்மளுடைய மேஷ லக்னக்காரர்களுக்கு எந்த ஹோரையில இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யும் போது அவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே நல்ல ஒரு சுபீட்சங்கள் அல்லது வாழ்க்கையில வந்து முன்னேற்றங்கள் கிடைக்கும்?
இப்போ நம்ம வீட்டில் ஒரு தப்பு பண்ணோம் அப்படின்னா நம்மளை வந்து ஏதாவது ஒருத்தவங்க வீட்டில் யாரும் அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்க, இவங்கெல்லாம் யாரும் நமக்கு ஒரு குருமார் மாதிரி, ரோல் மாடல்னு மாதிரி. எங்கள் அம்மா என்ன பண்ணாலும் அதை நான் Follow பண்ணுறேன், இவங்க என்ன சொல்லிக் கொடுக்குற விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிறது, கற்றுக்கிறதுன்னு இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். இவங்களே எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. ஆனாலும் ஒரு உங்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க சொன்னாலும் இவங்க யாரை அடக்க முடியும்? நமக்கு மேலே ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க அடக்க முடியும். இவங்க யாருக்கு பயப்படுவாங்க, யாருக்கு இவங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க அப்படின்னா குரு. ஸோ இவங்களுக்கு அந்த குரு horai வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். எது எடுத்த காரியம் ஜெயம் அப்படின்னா குரு ஹோரையில் இவங்க செஞ்சாங்க அப்படின்னா சக்ஸஸ்.
நிச்சயமா. அதாவது மேஷ லக்னக்காரர்கள் ரொம்பவே பிடிக்க வேண்டிய horai அப்படின்னா குரு horai அப்படின்னு சொல்றீங்க. அதே போல வந்து இந்த கிழமை நாட்கள்ல இவங்க எந்தெந்த கிழமையில வந்து மேஷ லக்னக்காரர்கள் சில விஷயங்களை ஆரம்பிக்கும் போது ரொம்பவே வந்து சக்சீட் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்களுக்கு கொடுக்கும்?
நிச்சயமா மேம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவுடைய நாள் வியாழக்கிழமை. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையிலையும் இவங்க எந்த விஷயங்கள் செஞ்சாலுமே அது நல்ல விதமாக நடக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றது கிடைக்கப்பெறும்.
இப்ப நம்ம எல்லா விஷயமும் பார்த்துட்டோம். ஆனா நம்ம சில விஷயங்கள் வந்து இந்த பக்கத்துல செய்யும்போது, இந்த திசையை நோக்கி செய்யும்போது இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லதா அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நம்ம காலண்டர்ல ஒரு விஷயத்தை பார்ப்போம், சூலம்னு இருக்கும், வடக்கே சூலம், கிழக்கே சூலம் அப்படின்லாம் இருக்கும். இவங்க குறிப்பா மேஷ லக்னக்காரர்களுக்கு அல்லது மேஷ ராசிக்காரர்களுக்கு எந்த திசை வந்து அதிர்ஷ்டத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டக்கூடிய திசை?
நிச்சயமா கிழக்கு திசை தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான திசை. இந்த திசை ஏன் கிழக்கு அப்படிங்கிறப்போ எடுத்தோடனே எடுத்தோம் அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டு இது எல்லாத்துக்குமே முதல் சூரியன் எங்கே உதயமாகும்? சூரியன் கிழக்குல.
கிழக்கு.
நம்ம எடுத்தோன்னே என்ன சொல்றோம்? முதல் இடம் மேஷம்ன்றோம். முதல் காலபுருஷனுக்கு 1ஆம் இடம்ங்கிறது மேஷம். ஸோ முதல் இடமா வர்றது பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு திசை. ஸோ இவங்களுக்கு அந்த கிழக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும். இவங்க ஏரியாவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிழக்குல போங்க, அவங்க வீடு அங்கே இருக்குது அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கிழக்கு திசையில அவங்க வீடு வாசல் கூட அமைஞ்சிருக்கும். நிறைய பாருங்க, மேசராசி மேச லக்னத்துக்காரங்களுக்கு கிழக்கு திசையில தான் அவங்க வீடே அமைஞ்சிருக்கும்.
அதாவது நம்ம திசைகளும் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து எல்லோருக்குமே இருக்கிற இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம எந்த நிறம் அணியணும்? மேஷ லக்னக்காரர்கள் வெற்றிக்காக அணியக்கூடிய நிறங்கள் அப்படின்னு சொன்னா, அல்லது பயன்படுத்தக்கூடிய நிறங்கள் அப்படின்னு சொன்னா என்ன?
நிச்சயமா மேம். இப்போ சூரியன் ஆதிக்கம் அப்படிங்கும்போது நிறைய நம்ம அரசியல்வாதிகள்லாம் பார்க்குறோம். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெண்மை நிறம் அப்படிங்கிறது அது பிரகாசமான ஒரு நிலையை குறிக்கக்கூடியது. ஸோ அந்த வெண்மை அப்படின்றதும் இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிள். ஏதாவது அவங்களுடைய உள்ளம் வந்து ரொம்ப உண்மையானவங்க அப்படின்றத வெளிப்படுத்தக்கூடிய நிலை தான் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வெள்ளை கலர் அவங்க வேர் பண்ணலாம். அதே மாதிரி ஆரஞ்சு, ஒரு இளம் மஞ்சள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், மஞ்சள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரத்த சிவப்பு, நில சிவப்பு, இந்த நிறங்கள் அணியும் போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு லக்கியான கலராக இருக்கும். இது ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பேச போகிறோம் அப்படின்னா அவங்க கூட போய் நம்ம கம்யூனிகேட் பண்ணி ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கலரில் அவங்க ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா டெஃபினட்டாக சக்ஸஸ் கிடைக்கும்.
நிச்சயமா. அதாவது மேஷ லக்னக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல நம்ம எப்படி எப்படியெல்லாம் செஞ்சா நமக்கு அதிர்ஷ்டம் தரும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்திருக்கோம். இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். கண்டிப்பா வந்துட்டு இந்த அதிர்ஷ்டத்துக்கான நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து பலருக்கும் வந்து ரத்னங்கள் மேலேயும் இருக்கு. இந்த மேஷ ராசிக்காரர்கள் அல்லது மேஷ லக்னக்காரர்கள் வந்து என்ன வகையான ரத்னங்கள்ல வந்து பயன்படுத்தும் போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து அள்ளி அள்ளி கிடைக்கும் அல்லது கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக ஒரு தொழில் ஸ்தாபனமாக நம்மளுடைய நிலைக்கு போகும்போது நம்ம முதல் இடம் பார்க்குறது அந்த கௌரவம் சார்ந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் தான். ஸோ சூரியன் அப்படின்னு எடுத்துட்டாலே மாணிக்கம் அவங்க வேர் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னா பவளம். மேசராசியாக மேச லக்னக்காரங்க கண்டிப்பாக இந்த இதெல்லாம் வேர் பண்ணும்போது அவங்களுக்கான நிலைகள் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும், குழந்தை பிறப்பு தடை தாமதம் இருக்கும், அவங்கெல்லாம் இதை வேர் பண்ணலாம். செவ்வாய் பிரச்சனைக்காக பவளம் வேர் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னொரு குரு குழந்தைக்கானகரன்னு சொல்லணும் இல்லையா? பொதுவாக வந்து குரு அப்படிங்கிறப்போ இவங்க புஷ்பராகம் வேர் பண்ணும்போதும் இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கும். எனக்கான நிலை, என்னோட பேர் புகழ் கிடைக்கணும், எனக்கான கீர்த்தி அந்தஸ்து கிடைக்கணும், நான் உருவாக்கணும், அந்த உருவாக்கம் திறனை அதிகரிக்கணுங்கிறப்போ இவங்க இந்த வேர் பண்ணலாம். நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையை நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகர்றதை பார்க்க முடியும்.
நிச்சயமா.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Poorvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.